ஐயா, அந்த செய்வினை நிறைய மக்கள் பயப்படுறாங்க. செய்வினைன்னு ஒன்று இருக்கா?
இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட். வேகமாக ஒரு பீரங்கி வந்தால் கூட தடுத்து நிறுத்திடலாம். கண்ணுக்கு தெரியாத அந்த குத்தூசி இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் மாட்டிக்கிறாங்க.
இப்போ செய்வினை வச்சிருக்காங்க இல்லை செய்வினை இருக்கு அப்படின்னா நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஆ
வெள்ளை செம்பருத்தி செடி இருக்குது பார்த்தீங்களா,
ஆமாம்.
சந்தனம் இருக்கு இல்லையா, சந்தனத்தை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உடம்பு ஃபுல்லாக ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு பாருங்க, எல்லா இடமும் காஞ்சிரும்.
ம்
எங்கே இருக்கிறதோ. இரண்டாவது நம்ம வயிற்றுக்குள்ளேயே எடுக்க வேண்டிய விஷயம்னா வசம்பு. இதை வந்து ஒன்லி ரெண்டே ரெண்டு சிட்டிகை வாரத்துக்கு ஒரு தடவை எடுக்கணும் வசம்பு.
ம் ம் வசம்பு பொடி வாங்கிக்கணும்.
ஆமாம், நல்லா வார்ம் வாட்டரில் எப்பேற்பட்ட பகையும் உடைக்கும், நெகட்டிவிட்டியும் உடைக்கும். அப்போ பால் சாம்பிராணி முக்கியமான தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து வலம்புரிக்காய், பச்சை கற்பூரம், அருகம்புல்.
சுகமே சொல்லையா ஐயா, அந்த செய்வினை நிறைய மக்கள் பயப்படுறாங்க.
வணக்கம்.
செய்வினைன்னு ஒன்று இருக்கா? அப்படி இருந்தால் என்னதான் பண்ணுது அது?
இருக்குது ஹண்ட்ரட் பர்சன்ட். இது ஆரம்பத்தில் நானே கூட நம்பினது கிடையாது. ஆனால் ஓலைச்சுவடிகளில் மருத்துவமாக நிறைய ஆராய்ச்சி பண்ணுறோம் இல்லையா, அப்படி பார்த்தா நம்ம யோசித்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்துலேயே இருக்குது.
ம்
அப்போது அதுக்கான தெளிவு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அரசனையாக இருந்தாலும் சொல்லுவாங்களே, அரசனாக இருந்தாலும் ம மடியேந்த வச்சிரும் இந்த செய்வினை அப்படின்னு சொல்லுவாங்களே, அது அப்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த செய்வினைக்கு இந்த மருந்து, இந்த மாதிரியான மருந்து ஈடுகள், அதை உள்ளே கொடுக்கக்கூடிய மருந்துகளுக்கு இது முறிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்
ரொம்ப பழமையான ஓலைச்சுவடி. இப்போ பார்த்தா இரநூறு மூணு வருஷத்துக்கு முன்னாலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குது.
ம் ஆமாம், இருக்கு.
ஒரு மனிதனை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இது எந்த சொல்லுவாங்க, விரோதி எதிரி அப்படிங்கிறது இப்போ நேரத்தில் இல்லை, அப்போலேருந்தே இருக்க தான் செய்யுது.
ம் ம்
ஸோ இதுலேருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கான ஒரு ரெமடி அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இது உண்மைங்கிறது இந்த ஓலைச்சுவடியை பார்த்த பிறகு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடி ஏதோ பெரியவங்க சொல்கிறாங்க, இல்லைன்னா கோபத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த மருந்துகளை முறிப்பதற்கும் அதற்கான ஃபார்முலாவும் முன்னாடியே சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா அப்போ இருந்திருக்கு.
ம்
அப்போ முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் எதுவும் பொய்த்ததில்லை, அப்போ இருக்கிறது தான். ஸோ இதெல்லாம் என்ன பண்ணும் அதை சொல்லுவாங்க. ஒரு வேகமாக ஒரு பீரங்கி வந்தால் கூட தடுத்து நிறுத்திடலாம். கண்ணுக்கு தெரியாத அந்த குத்தூசி இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் மாட்டிக்கிறாங்க. ஒரு பெரிய இன் இன்ஜின் இருக்குது, ஒரு ஃபேமிலியோட இன்ஜின், அந்த தலை அப்படிங்கிற இன்ஜினில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டுச்சுன்னா அதான் இந்த செய்வினை, கந்திருஷ்டி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான்.
ம்
ஒரு மனிதனை பெரிய போர் போட்டு கூட ஜெயிச்சிடலாம். ஆனால் நமக்கு எந்த நேரத்துல எந்த மாதிரியான ஊசி வருதுன்னு தெரியல பார்த்தீங்களா.
ஆமாம், நேருக்கு நேரம் சண்டை போட்டால் கூட அடிச்சு மல்லு கட்டி தப்பிச்சிடலாம். எப்படி வருவாங்கன்னே தெரியாமல் இருக்க கஷ்டம் தானே. ம்
கண்டிப்பாக அப் அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக்.
ம்
அதாவது கண்ணுக்கு தெரியாத காணா அடி அப்படிம்பாங்க, கண்ணுக்கே தெரியாது ஆனால் அடி விழும். அதனால தான் இந்த செய்வினைங்கிறது உண்மைதான்.
ம்
இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நம்ம ரெட்டிஃபிகேஷன் கொடுக்கறது, அதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
நிச்சயமா சாமி. இப்போ செய்வனை வச்சிருக்காங்க இல்லை செய்வனை இருக்கு அப்படின்னா நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
அதான் நம்ம வாழ்கிற வீடு ஃபுல் எனர்ஜிஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் நம்ம உயிர் வாழ்கிற கூடு, இது எப்படி எனர்ஜிஸ், இது எல்லாமே பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ ஃபீல்டில் இருக்குது. இந்த எலக்ட்ரோ ஃபீல்டை சக்தியை ஒன்று டக்குன்னு இழுத்து விட்டோம்னா நல்ல கேஸ் எரிஞ்சிட்ருக்கு, கேஸ் லாக் பண்ணிட்டா இங்கே வேகிற அடுப்பு வேகாது. அந்த ஆஃப் பண்ணுற முறை தான் இந்த செய்வினை. இயங்கிக் கொண்டிருக்கும் இயந்திரத்தை ஷட் டவுன் பண்ணுறக்கூடிய விஷயம்தான் இது.
ம்.
ரொம்ப சிம்பிளாக பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கு தாண்டி இந்த செய்வினை பார்த்திங்கன்னா சோறு அடிச்சு வந்த மாதிரி இது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம்னா பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒருத்தவங்க அழிக்கணுன்ட்டு.
ம். ம்.
அந்த அழிக்கிறவனை அது எதிரியை அழிக்கிறதுக்காக இல்லைன்னா ஏதாவது ஒருத்தவங்க அழிக்கிறாங்களே அவங்க கொஞ்சம் தான் பாதிக்கப்படுவாங்க. மீதி எழுபத்தஞ்சி சதவீதம் மீதி எண்பது சதவீதம் யார் வைக்கிறாங்களோ அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க.
ம். ம்.
இந்த ஒரு விஷயம் யாருக்குமே புரியறதில்ல. செவுத்துல அடிச்சு பந்து மாதிரி அடித்த உடனே செவுரு கொஞ்சம் வலிக்கும். செவுரு தான் அந்த ஆப்போசிட் பார்ட்னு வச்சுங்களேன், அடிக்கு வலிக்கும்.
ம்.
ஆனால் திருப்பி அந்த பந்து வந்து வச்ச அந்த ஆப்போசிட் பார்க்கில் பத்து மடங்கு அடிக்குது பார்த்தீங்களா.
ம்.
ஒன்று நவரணும் முடியாது, ஏன்னா திருப்பி வரணும் யாருக்குமே தெரியறதில்ல.
ம்.
கோபத்தில் பண்ணிட்டேன், சரி இது பண்ணிட்டேன், இவங்க பண்ணிட்டு மறந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அது ஊழ ஆளை விதைத்த ஒரு இது மாதிரி விஷ, அது அப்படியே குடும்பத்தையே அழிக்குங்கிறது வச்சவங்களுக்கே தெரியாது.
ம்.
குடும்பத்தில் பா ஏதோ நான் அப்போதைக்கு டெம்பரவரிக்கு பண்ணிட்டேன்ப்பா, அதுக்கப்புறம் நான் மறந்தே போயிட்டேன்ப்பா, அவங்களும் இந்த அது வந்து இவ்வளோ பாதிப்புங்கன்னு தெரியாமல் போச்சுப்பா, அதுக்கு போய் ம ரெட்டிஃபிக்காக பண்ணவங்களும் இருக்காங்க. ஆனால் தெரியாதவங்க வந்து எத்தனை பேர் இருக்காங்கிறது தான் இந்த பதிவு நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த மாதிரி நம்ம பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது.
ம். ம். ஏன்னா நிறைய பேர் இல்லாத வச்சு புலம்பிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஒரு சிலவங்க தெரியாம இருப்பாங்க. அப்ப இருக்கா இல்லையா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கிறது சாமி?
கண்டிப்பாக. வீட்டில் வெள்ளை செம்பருத்தி செடி, வீட்டில் இருக்கிறத மாதிரி சொல்கிறேன்.
ஆ.
வெள்ளை செம்பருத்தி செடி இருக்குது பார்த்தீங்களா, இது மிக மிக முக்கியமானது.
ஆமா. செம்பருத்தி செடி, வெள்ளைப்பூ.
செம்பருத்தி வெள்ளை வெள்ளை அதை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க.
ஆ.
அதாவது வீட்டுக்கு உள்ளார வச்சோம்னா சூரிய வெளிச்சம் இல்லாமல் கூட வாடி போகும்.
ம்.
நீங்கள் வந்து சும்மா வீட்டு வாசல்லே வைங்க, நல்லா தண்ணி கொடுங்க, அதை பத்திரமா வைங்க.
ம். ம்.
ரொம்ப வெயில் இல்லாமல் கூட எப்பொழுதும் செடி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைங்க.
ம். நம்ம அந்த இதுல கூட கிடைக்குமா தோட்ட?
ஆ எல்லா எல்லா நர்சரி கடையிலையும் இந்த செ செடி இருக்குது.
ம்.
நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்களேன், மூணே நாளில் அப்படியே வாடிடும்.
ஓ.
எல்லாம் கொடுத்துருப்பீங்க, எல்லாமே செஞ்சுருப்பீங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் பாருங்கள் வாடிடும்.
ம்.
இல்லைன்னா ஒரே வாரத்தில் டென் டேஸில் கருகியே போயிடும். இந்த செடிகள்லேயே அவ்வளோ அவசியமாக கண்டுபிடிக்க வேண்டியது இந்த வெள்ளை செம்பருத்தி செடி. ஈஸியாக காட்டி கொடுத்துரும்.
ஓ, இது ஒரு பேசிக் விஷயம்.
பேசிக் விஷயம் இது வீட்டுக்கு.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் வீட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் அதை சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்படி உடம்புல இருந்துச்சுன்னா மருந்து ஈடு கொடுத்துட்டாங்க, இல்லை வந்து செய்வினால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு பதிவும் அழகாக சொல்லுவேன்.
ம். ம்.
இப்போ வீட்டில் இருக்கிறதுக்கு வெள்ளை செம்பருத்தி வச்சாலே தெரிஞ்சிடும்.
ஆமா.
அதே மாதிரி ரெண்டாவது நம்ம உயிர் வாழ்கிற கூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி இல்லை ஏதாவது பாதிப்பு இருந்துச்சுன்னா ஆ இந்த சந்தனம் இருக்கு இல்லையா, சந்தனத்தை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு உடம்பு ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிவிடுங்க.
ஆ. ஆ. நம்ம மருந்து வச்சுட்டாங்க அது இதுன்னு சொல்றாங்களே. ஆ. ம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு பாருங்கள், எல்லா இடமும் காஞ்சிரும். எங்கே இருக்கிறதோ பாதிப்பு இருக்கிறதோ அந்த இடம் மட்டும் காயாது, ஈரமாகவே இருக்கும்.
ஓ.
சில பேர் சொல்லுவாங்க, நான் எல்லாம் காஞ்சிருச்சு, இந்த இடத்துல கூட ஒரு வேளை ஃபேன் இல்லாமல் இருக்கு. நீங்கள் ஃபேன்லேயே கூட நின்று பாருங்கள், ஒன்றும் இருக்காது, அந்த இடம் மட்டும் காயாது, நல்லா அப்படி ஈரமாகவே இருக்கும்.
ம்.
அதான் உள்ள மருந்து இருக்குது, நெகட்டிவிட்டி இருக்குது, செய்வினை கோளாறு இருக்குங்கிறதே கண்டுபிடிக்கிறதே அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளங்கையிலையும் சந்தனம் தடவலாம். சந்தனம் பார்த்தீங்கன்னாக்கா சில சமயம் டக்கு நல்லா காஞ்சிரும், அந்த உள்ளங்கையில் மட்டும் காயாது.
ஆ.
ஆ.
ரெண்டு கையிலுமே சந்தனத்தை தடவிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
அதேமாதிரி மருதாணி, மருதாணி வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் கருப்பாயிடும்.
ம்.
நம்ம நினச்சிட்டு இருப்பாங்க பித்தம் அதிகமாக இருக்கிறதுனால வந்துடும்னு சொல்லிட்டு.
ஆமா, அதான் சொல்லுவாங்க, பித்தம் அதிகமாச்சுன்னா கருப்பாயிரும்பாங்க.
அதுவும் உண்டு தான்.
ம்.
பித்தம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சூடில் மருதாணி கருக்கும், அது ரொம்ப ரேர். ஆனால் உள்ளத்தில் உள்ளங்கையில் இருக்க கருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம இங்கே இருக்கிறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எடுத்துக்கலாம். ஆனால் உள்ளங்கையில் கருத்துச்சு அப்படின்னாக்கா, அதாவது நார்மலாக கருக்கிறது கிடையாது, நல்லாவே கருப்பாயிடும்.
ம்.
இது வந்து மருதாணி வந்து அரசாணிக்கு ஈக்குவல், அது கண்டுபிடிச்சி கொடுத்துரும்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ரெண்டுலேயுமே அழகாக நல்ல சந்தனத்தை உடம்பு ஃபுல்லாக, இப்போ ஃபீமேலாக இருக்காங்கன்னா என்ன பண்ணால் கதவெல்லாம் சாத்திட்டு நம்ம தடவி பார்த்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த செஸ்ட்டு கிட்ட, இல்லைன்னா இந்த வயிறுக்கிட்ட, இல்லைன்னா இந்த நடு வயிறுக்கிட்ட, இதான் மெயினாக நம்ம நல்லாவே காட்டிடணும்.
ம்.
எல்லாம் நல்லா பளிச்சுன்னு காஞ்சிரும், அந்த இடம் மட்டும் ஈரமாகவே இருக்கும்.
ம்.
ஸோ இதை ரெட்டிஃபிகேஷன் பண்ண விஷயம்னு கேட்டிங்கன்னா நிலாவரை. நம்ம ஃபஸ்ட்டு இதை சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வரேன்.
ம். ம். ம்.
நிலா அவரை அது இதான் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு உடம்புல இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய மருந்தீடாக இருக்கட்டும், செய்வினை கோளாறாக இருக்கட்டும், நம்ம ஆறான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது என்ன கருப்பாயிடும், கோல்டனாக இருக்கணும்.
ஆமா. ம்.
அந்த ஆறா கருப்பாக மாறிடும். அப்போ தான் சொல்லுவாங்க திரை உழுது, கருப்பு திரை. இப்போ ஒரு பல்ப் எரியுது, கீழே கேண்டில் வச்சிடுறீங்க, அப்போ என்ன அதே சர்க்கியூட் நல்லா தான் வரும், பல்ப் நல்லா தான் இருக்கும். ஆனால் பாருங்கள் அந்த அந்த ரூம் டல்லாயிரும், ரூம் டல்லாயிரும் தானே, ஆனால் பல்ப் நல்லா தான் இருக்குது.
கருப்படிச்சிரும். ஆ. ம்.
இப்போ நம்ம துடைக்கணும். அப்போ தொடச்சாக்கா அந்த கருப்பு படிக்குது பார்த்தீங்களா, இதான் நெகட்டிவிட்டி, நம்மளை க்ளோஸ் பண்ணுறது, உயிர் சத்தை க்ளோஸ் பண்ணுற விஷயம். ஸோ அப்போ என்ன பண்ணும், சந்தனத்தில் கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்போ நிலா அவரை இதுதான் ரொம்ப the best.
ம்.
நைட்டு படுக்க போகும்போது ஒரு அஞ்சு நாள் ஒரு டீஸ்பூன் நல்ல, அதாவது இது வந்து நான் இந்த இந்த இது வைத்தியத்துலேயும் நிறையா சொல்லுவோம், வயிற்றில் இருக்கக்கூடிய கசடுகள் எல்லாமே போயிடும், அதோட சேர்த்து இதுவும் போயிடும்.
ம். ம். ம்.
இந்த நிலாவரைக்கு, சூரத்து நிலாவரைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உள்ள இருக்க நெகட்டிவிட்டி உடைக்கக்கூடிய சக்தி உண்டு.
ம்.
அதுதான் ஒரு ஸ்பூன் நைட் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை எடுத்தாங்கன்னா போதும், வயிற்றில் இருக்கக்கூடிய மருந்தீடு எல்லாமே மோஷனில் போயிடும்.
ம். இப்போ இந்த நிலாவரைங்கிறது நாட்டு மருந்து கடையில கிடைக்குமா?
அதே மாதிரி நெகட்டிவிட்டி ஆ எல்லாமே கிடைக்கிது. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்லை மருந்து ஈடு இல்லை நெகட்டிவிட்டி நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு திரைன்னு சொன்னல, அதை உடைக்கணும்னாலும் நம்ம அந்த நிலாவரை எடுக்கும் பொழுது அந்த கருப்பு அகன்று விடும், அந்த நெகட்டிவிட்டி அகன்று விடும், சூனிய கோளாறுகள் அகன்று விடும்.
ம். ம்.
இது வந்து ஒரு தெய்வீக மூலிகை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நம்ம அந்த காலத்துலலாம் மருந்தாக கொடுக்கும்போது இது வந்து வயலில் உள்ள இதெல்லாம் க வெளியில் போகுதுன்னு நெகட்டிவிட்டியும் வெளில போயிடும்.
ம்.
இது ஃபஸ்ட் ஒன். இரண்டாவது, நம்ம வயிற்றுக்குள்ளேயே எடுக்க வேண்டிய விஷயம்னா வசம்பு, விஷத்தை முறிக்கும் அம்பு.
ம்.
இதை வந்து ஒன்லி ரெண்டே ரெண்டு சிட்டிகை வாரத்துக்கு ஒரு தடவை எடுக்கணும்.
ம். ம். வசம்பு பொடி வாங்கிக்கணும்.
வசம்பு ஆமாம், நல்லா வார்ம் வாட்டரில் ரெண்டே ரெண்டு சிட்டிகை, இதுக்கு மேலே எடுக்கக்கூடாது.
இல்லை, அது பொடியாக கடையில் வாங்கிக்கணும்.
பொடியாகவே கிடைக்கிது, இல்லைன்னா அரைச்சி கூட வச்சுக்கலாம்.
ஆ. ம்.
அதான் வசம்பு என்றாலே விஷத்தை முறிக்கும் அம்பு.
ம்.
உடம்புல விஷமாக இருந்தாலும் சரி, தடையாக இருந்தாலும் சரி, எல்லாமே அதுதான். அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொப்புள்ளையும் போடலாம். நம்ம உள்ளே எடுக்கிறோம் அவுட் அப்ளிகேஷனாக வசம்பு
வசம்பை எடுத்து ரெண்டு ஸ்பூனு ஹாட் வாட்டரில் போட்டு
தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சந்தன ஆப்புற மாதிரி வயிற்றுல தொப்புளில் அப்படியே உள்ள இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி நெகட்டிவிட்டியெல்லாம் எடுத்துரும்.
தொப்புல தடவிக்கணும். ஆ, அதை உள்ளே இன்டேக் எடுத்துக்கணும்.
இது இன்டேக் அது வாரம் ஒரு முறை ரெண்டே ரெண்டு சிட்டிகை, இல்லைன்னா ஒரு சிட்டிகை.
ம். ஹாட் வாட்டரில் போட்டு.
ஆமாம், இது வந்து ஒன்றில் ஒரு பத்து வயசு பையன் இருக்கான், பதினஞ்சு வயசுல பிரச்சனைனா ஒரே ஒரு சிட்டிகை போதும். பெரியவங்களா இருந்தால் ரெண்டு சிட்டிகை போதும். இது உள்ளே போய் விஷத்தை அறி முறிக்கும் வம்பு வசம்பு. அந்த காலத்துக்கு இது பேர் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்லி தான் ஆகணும், ஏன்னா அது ரகசியமாக வச்சுருந்தாங்க, வேற ஒரு குத்தமும் கிடையாது.
ம். ம். ம்.
இது இவ்வளோதானா, வசம்பு சாப்பிட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா, அது வந்து மறைமுகமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால என்ன சொல்லுவாங்க, பேர் சொல்லாத எடுத்துருவாப்பா, அப்போ தானே எடுத்துகிட்டு வருவாங்க, அவங்களுக்கு தெரியும் இதுதான்ட்டு.
ம். ம்.
அதனால் அது இப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ நமக்காக இதை எடுத்தாலே போதுமான விஷயம். இந்த உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகள், தீய எனர்ஜி எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். இது ரெண்டுமே போதுமான விஷயம்.
ம். ம்.
ஏன்னா நிலாவரை ப்ளஸ் வசம்பு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
வீட்டுக்குள்ளே இப்போ வந்துடுறேன்.
ஆ, வீட்டுக்குள்ள வாங்க.
வீட்டுக்குள்ளே சாம்பிராணி, வெறும் சாம்பிராணிக்கு இவ்வளோ பெரிய சக்தி உண்டா?
ம். ம்.
மஞ்சள் சாம்பிராணி, வலம்புரிக்காய்.
மஞ்சள் சாம்பிராணி, வலம்புரிக்காய்.
வலம் புரிவதால் வலம்புரிக்காய் சொல்லுவாங்க.
ம்.
அப்படி சுற்றிட்டு இருக்கும், லெஃப்ட் இருக்கும், ரைட்டில் இருக்கும்.
ம். ம்.
அது என்ன நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், சாம்பிராணி, பால் சாம்பிராணி. இந்த காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, அந்த அந்த காலத்துலலாம் அரண்மனையெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜா அப்படி இருப்பாங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்கிற விஷயம், ஒரு வேவை வந்து அனுப்புவாங்க இங்கேருந்து. பார்த்தீங்கன்னா அந்த கை உருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, கையில் வச்சுக்கிட்டு அப்படி என்ன பண்ணுவாங்க, அப்படி எனர்ஜியை பாஸ் பண்ணிவிட்டு யார் எங்கே போகணுமோ அந்த எனர்ஜியை அனுப்புவாங்க. இதை ரேகி படித்தவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ம்.
அதேமாதிரி எனர்ஜியை பாஸ் பண்ணுற விஷயம். இப்போ இன்றைக்கி வந்து இதெல்லாம் சா சாத்தியமாக ஒரு ஃபோன் பேசும்போது அங்கே கேட்குறாங்களே, எனர்ஜி நெட்வொர்க் போகுது இல்லையா, இந்த இது யார் நினச்சி யார் போகணும் அந்த பிளாக் எனர்ஜி பால் அப்படி அனுப்புவாங்க. வேறு வேறு நிறைய விஷயம் இருக்குது. அப்படி போகும்போது அந்த இடத்துல போய் அப்போ அரண்மனை, அதாவது இன்னொரு அரண்மனை வீழ்த்த போகிறாங்க அப்படின்னா இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பால் போய் அங்கே உடையும் டக்குன்னு. மீன்ஸ் கண்ணுக்கு தெரியாத அந்த magic ball, black magic ball அந்த உடையும். அன்னையிலேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற குதிரைக்கு நோய் வாய்ப்பட்டுடும். அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பேதி வாய்த்தால் அப்படி போயிட்டே இருக்கும். இது அவங்களுடைய எங்கே மெயினான விஷயங்கள் எல்லாம் நோய் வாய்ப்பட்டுருவாங்க. அப்போ அரசன் அரசனாக இருந்து என்ன பிரயோஜனம்?
ம். பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் அடிபட்டு நெகட்டிவ்ஸ் மட்டும் கூடிக்கிட்டே வருது.
படைகள் ஆ ஆமாம், அது காரணம் அந்த ஏரியாவே நெகட்டிவாக இருக்கும்.
ம்.
அப்போ தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பால் சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அருகம்புல்லையும் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா எரிச்சு அப்படியே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த அரண்மனை சுற்றி ஒரு பெரிய புகை, அது எப்பேற்பட்ட பகையையும் உடைக்கும் அப்படின்னு அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. இதனால தான் இவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்கிறேன்.
ம்.
அதே தான் அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடிய புகை எப்பேற்பட்ட பகையும் உடைக்கும், நெகட்டிவிட்டியும் உடைக்கும். அப்போ பால் சாம்பிராணி முக்கியமான தேவைப்படுது. அதுக்கப்புறம் வந்து வலம்புரிக்காய், பச்சை கற்பூரம், அருகம்புல், இந்த இது பொதுவே பொதுவான விஷயம்தான். இந்த வலம்புரிக்காய் தான் வலம் புரிவதால் வலம்புரிக்காய். இதுலேயும் வச வசம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா உள்ளேயும் தான் நம்ம உயிர் வாழ்கிற கூட உள்ள நம்ம வாழ்கிற வீடு அது.
ம்.
ஸோ வசம்பு, அருகம்புல், வலம்புரிக்காய், பச்சை கற்பூரம் ப்ளஸ் பால் சாம்பிராணி, இதெல்லாம் நுணுக்கி போட்டு வச்சுக்கோங்க. இது வெண்கடுகும் ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம் தான்.
ம். ம்.
நிறைய பேர் வெண்கடுகு போட போடலாமா அப்படின்னு கேட்க, வெண்கடுகு தாராளமாக போடலாம், அது ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம், சேர்த்து அந்த புகையாய் வரும்போது காற்றுல இருக்கக்கூடிய இப்போ அதே மாதிரி நெகட்டிவிட்டி தான். அது வந்து நல்லவங்களாக இருக்கட்டும் கெட்டவங்களாக இருக்கட்டும், நம்ம வாசலை திறந்து தான் வைக்க போகிறோம். நம்ம கேட்டை இழுத்து மூட்டணும் அப்படின்னா நல்லதும் வராது. மெயின் கேட்டு ஒன்று தானே, நிலவாசல், அதாவது நம்ம தலைவாசல்.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகுதுனாக்கா, நம்ம இந்த மாதிரி புகையாக போட்டால் மட்டும்தான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லைன்னா எப்போ வேணாலும் போடலாம். இப்படி சல்லியை அள்ளித்தரக்கூடிய மகாலட்சுமி வரக்கூடிய தடங்கள் எல்லாம் லாக் ஆயிரும். சொல்லுவாங்க வீட்டில் வந்து தெய்வத்தை கட்டி போட்டாங்க,
ம்.
ம். இல்ல தெய்வமே வரமாட்டேங்குது, வீட்டுல தெய்வமே இல்லை.
அதாவது தெய்வ ஆ வர மாட்டேங்கன்னு சொல்கிறது தான் விஷயம்.
ம்.
கட்டியே போட முடியாது, தெய்வத்தை கட்டவே முடியாது. அது தவறான கருத்து. ஆனால் வராமல் முடியும். உங்கள் வீட்டுக்குள்ளே நான் வந்து ஒருத்தங்க யாராவது ஒருத்தவங்க வராங்க, பிடிக்காதவங்க வந்தால் நீங்கள் இருப்பீங்களா?
ம்.
கிளம்பி போயிடுவீங்க இல்லையா?
ம். ம்.
அதேமாரி தெய்வத்துக்கு பிடிக்காத விஷயம் வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்க வர மாட்டாங்க.
ம்.
ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு, பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிடிக்காத ஒரு ஒருத்தர் உள்ளே உட்காந்துருக்காரு, இல்லை நாங்கள் உங்களுக்கு பிடிக்காத நாத்தம் அங்கே இருக்குது, இல்லைன்னா பிடிக்காத விஷயமா அங்கே இருக்குது, அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் பேருக்கு வந்துட்டு ஒடியாந்துருவீங்க பார்த்தீங்களா?
ம்.
அதேமாரி தான் வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு தெய்வத்துக்கு பிடிக்காத விஷயம் உள்ளே இருந்துச்சுன்னா தெய்வம் ஏன் உள்ளே வரப்போகுது?
ம்.
வெளியிலே நின்றுட்டு இருக்கவங்களை பாதுகாக்கும். நீங்கள் வெளில போகும்போது அப்போது தெய்வத்துக்கான கம்ஃபர்ட் இந்த பால் சாம்பிராணி கொடுக்குது. காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை அழிச்சிருது. இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை போக்கணும் அப்படின்னா இது தொடர்ந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போட்டுட்டு வந்தாங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, செய்வினை கோளாறுகள், நெகட்டிவிட்டி வேவ், அந்த தாட்டு எல்லாமே கட்டாயிடும்.
ம். ம்.
அதேமாதிரி தான் வசம்பையும் கொஞ்சம் உள்ளே போட்டுக்கலாம். அதேமாதிரி தான் நம்மளை சாப்பிட்ற விஷயங்கள் இதை எடுத்தாலே போதும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தாலே வீட்டில் எப்பேற்பட்ட தீய சக்திகளும் உள்ளே இருக்கவே இருக்காது.
தீய சக்திகளும் சூப்பர்.
இதுதான் ரொம்ப முக்கியமான, இதுவே போதும். இதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் இதுவே போதுமான விஷயம். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் போதும்.
ம்.
நம்ம அப்போ வாரத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இதை நம்ம வந்து அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சந்தனம் தடவுதல்ங்கிறது வந்து மகா நம்ம கண் கூட நம்மளே பார்க்கலாம்.
ம்.
நம்ம உடம்பு இது வேறு ஏதாவது சொன்னாக்கா எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், ஏதாவது ஏதாவது கலக்கி வச்சிருக்கான்ப்பா, இல்லைன்னா ஏதாவது பண்ணுறான்னு சொல்லலாம்.
ம். ம்.
நம்மளே சந்தனம் வாங்க போகிறோம், நம்மளே உடம்புல பூச போகிறோம்.
ம்.
அந்த இடத்துல எங்கே நெகட்டிவிட்டி இருக்கோ ஸோ எல்லாத்தையும் கிளென்ஸ் பண்ணிவிட்டு, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இது வந்து சில பேர் சொல்லுவாங்க அந்த இடத்துல ஈரத்தன்மை அதிகமாக இருக்கும், அந்த இடத்துல அதனால சீக்கிரமாக வராது.
ம்.
அப்படியே ஈரத்தன்மை இருந்தாலும் அடுத்து ஒன் ஹவர் கழிச்சுமா காயாமல் இருக்கும்.
ம். அப்படி இருந்தா கூட நம்ம கிளென்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி பூசி பார்க்கலாம்ல அவங்க.
ஆ ஆ பூசி பார்க்கலாம், அது அந்த மாதிரி ஆகாது.
ம்.
அதுதான் இப்போ சொல்ல வந்தேன்.
ம். ம்.
கிளென்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரியான மெடிசன்லாம் எடுத்த பிறகு திருப்பி பூசி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அது இருக்காது, காஞ்சு.
காஞ்சிரும்.
இல்லைன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். திருப்பி நம்ம என்ன பண்ணணும், இதே மாதிரி செக் பண்ணிவிட்டு நல்லா ஆன பிறகு அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
Super super.
So நம்ம நாமளே சோதித்து நம்மளே செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதிரி இயற்கையான தாவரங்கள் மூலிகைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளை செம்பருத்தி சூப்பரான விஷயம்.
ம். ம்.
ஆக மொத்தத்தை இதை பண்ணாலே போதுமான விஷயந்தான். இன்றைக்கி எதிரி இல்லாத இடம் கிடையாது. எல்லாரையும் எதிரியாகவும் நம்ம பார்க்க முடியாது.
எல்லாத்துக்கும் கந்திஷ்டி இருக்கு, எதிரிகள் எல்லாமே இருக்கு சாமி. இதுல கந்திஷ்டியும் போயிருமா?
ஆமாம், கண்டிப்பாக அதுவும் நெகட்டிவிட்டி வேஸ் தான்.
ஆ. ம்.
ஸோ நெகட்டிவிட்டி அந்த இந்த மாதிரியான பா அதாவது பாசிட்டிவை எங்கெல்லாம் மறைச்சி வைக்கிறதோ, எல்லாம் வரவிடாமல் இருக்கோ, நம்ம இடத்த க்ளீன் பண்ணிட்டாலே போதும். ஆக மொத்தத்தில் எல்லாமே கிளியர் ஆகும்.
சூப்பர் சாமி, சூப்பர். நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
நன்றி.